திமுக திட்டங்கள் நீட்டை ஒழித்து விடுவோம், புதிய கல்விக் கொள்கை, 500 ரூபாய்க்கு சிலிண்டர், 70 ரூபாய்க்கு பெட்ரோல், இதெல்லாம் வந்து இவங்க நேரடியாக செய்ய முடியாத விஷயங்கள். ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் அப்போது அந்த கொள்கை ரீதியாக சில விடயங்களை அவர்களால் மாற்றிவிட முடியும் என்ற நம்பிக்கை.
சார் சொல்லும் போதே எனக்கு உண்மையிலேயே ஆனஸ்டா சொல்ல சிரிப்பு எனக்கே வருது சார்.
அங்க குரூட் ஆயில் குறையும் போது இங்கேயும் பெட்ரோல் விலை அடிப்படையில் குறையணும் இல்லைங்களா?
உண்மை.
ஆனா இது வரைக்கும் வந்து குறையல. தேர்தல் அறிவித்தவுடன் 2 ரூபா குறையுது அப்படிங்கிறத பார்த்து சொன்னா, நிறுவனங்கள் இருந்தாலும் கூட தீர்மானிக்கிற சக்தியாக அந்த அரசு தான் இருக்கிறது. ஆக அரசியல் என்பது மாறக்கூடிய காலத்திற்கு ஏற்றவாறு இந்த சூழலை தக்க வைத்துக் கொள்வதற்காக அதற்கு என்ன செய்யலாம் என்பதை நிலைநிறுத்துவதற்கான ஒரு அரசியல். அரசியல் வந்து கொள்கையும் சித்தாந்தம் உள்ள அரசியல் கிடையாது. அப்படி கொள்கையும் சித்தாந்தம் இருக்க அரசியல் தேவைதான். இப்ப கம்யூனிஸ்டுகள் திமுகவோட கூட்டணியில் இருக்க முடியாது, நிச்சயமா கிடையாது.
அப்ப தமிழ்நாட்டுல எந்த கட்சிக்கும் கொள்கை இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்?
நான் பெரியாரை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்லிச்சுன்னு சொன்னா நாத்திகம் பேசணும், இறை மறுப்பு பேசணும், தனிநாடு கேட்கணும், திமுக தயாரா?
போஸ் தமிழ் மீடியாவை நீங்கள் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டும். போஸ் தமிழ் மீடியா, அது நம்முடைய தமிழ் மீடியா.
உலகெங்கும் இருக்கும் போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்க சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய விடுதலை கழகத்தின் தலைவரும் பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான திரு கென்னடி அவர்கள். ஐயா வணக்கம். தேர்தல் களம் ரொம்ப சூடா இருக்கு. அதனால முதல் கேள்வியே, நீங்க திமுகவோட தேர்தல் அறிக்கை பார்த்திருப்பீங்க, உங்களோட பார்வை எப்படி?
பொதுவாக கூட்டணி கட்சிகளை பொறுத்த மட்டில் அவர்கள் ஆட்சிக்கு வந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் தான் எங்கள் தேர்தல் அறிக்கைகள் இருக்கும். இது காலகாலமாக இருக்கும் நிலைதான்.
ஆளுங்கட்சி என்பதால் ஆட்சிக்கு வந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை.
அது மட்டுமல்ல, இப்பொழுது ஒரு கட்சி நடுவண் நிலையில் அரசுக்கு ஆட்சிக்கு வருகிறது என்றால் அந்த கட்சியோட கூட்டணி இருப்பவர்கள் இவர்கள் சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த அரசை எப்படி பயன்படுத்தலாம், அது செயல்படுமா என்பதை திட்டமிடுவது என்பது இயற்கையானது. இப்போது திமுக ஆட்சிக்கு வராவிட்டாலும் திமுகவோட திட்டங்கள் நீட்டை ஒழித்து விடுவோம், புதிய கல்விக் கொள்கை, 500 ரூபாய்க்கு சிலிண்டர், 60-70 ரூபாய்க்கு பெட்ரோல், இதெல்லாம் வந்து இவங்க நேரடியாக செய்ய முடியாத விஷயங்கள். ஆனாலும் கூட இந்த விஷயங்களை வந்து நாம் பொறுப்பெடுக்கும். ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் இவர் கூட்டணியில் அமைச்சர்களாக இருப்பாரு, அப்போது அந்த கொள்கை ரீதியாக சில விடயங்களை அவர்களால் மாற்றிவிட முடியும் என்ற நம்பிக்கை.
சார் சொல்லும் போதே எனக்கு உண்மையிலேயே ஆனஸ்டா சொல்ல சிரிப்பு எனக்கே வருது சார். என்னன்னா, சாத்தியக்கூறு இல்லை. ஒரு பெட்ரோல் விலையை வந்து 70 ரூபாய் குறைக்க போறேன் அப்படின்னு சொல்றது, இவரு ஒண்ணு அந்த பெட்ரோலியம் அந்த டீம் கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினர் முக்கிய நபர்களோட விவாதம் செஞ்சிருக்கோம். எதுவுமே பண்ணாம டைரக்டா மேனிஃபெஸ்டோல நாங்கள் 70 ரூபா குறைச்சு 70 ரூபாய்க்கு கொண்டு வந்துருவோம், 60 ரூபாய்க்கு டீசல் கொண்டு வந்துருவோம், 500 ரூபாய்க்கு கேஸை கொண்டு வர போறோம் அப்படின்றது ஒரு சாத்தியக்கூறு இல்லையே சார்.
இல்ல, அதாவது என்ன சொன்னீங்கன்னா, இந்த தங்கம் பெட்ரோல் போன்ற விலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சர்வதேச மதிப்பீடு தான்.
உண்மை சார்.
அப்ப இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து தீர்மானிக்கப்படுவது இந்த டாலர்களாலும் தங்கத்தாலும், உடன் சேர்த்து குரூட் ஆயில்.
உண்மை
அப்போ இந்த போர் முறைகளில் இந்த குரூட் ஆயில் எவ்வளவு விற்பனையாகிறதோ அதிலிருந்து உற்பத்தி செலவை நாம் இங்கே திட்டமிடலாம்.
உண்மை.
அப்படி இருக்கும்போது இப்ப தற்சமயம் நம்ம பொருளா இருக்கிற அந்த ஒட்டுமொத்த சர்வதேச சந்தை குறியீடு இருக்கு இல்லைங்களா, அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த விலைக்கு கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையை நிச்சயமா உங்களுக்கும் எனக்கும் ஒருவேளை நீங்கள் பெட்ரோலியத்துறை அமைச்சராக நீங்களே சொல்லலாம். ஏன்னா இதற்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்கு.
தாராளமாக.
ஏன்னா முன்னாடி வந்து நம்முடைய மோடி அரசு பதவியேற்ற போது என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இது வந்து கம்பெனிகள் தான், அது பாரத் பெட்ரோலியம், இந்துஸ்தான் பெட்ரோலியம், இல்லாவிட்ட இந்தியன் ஆயில் கார்பரேஷன், இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க பெட்ரோல் விலையை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அவங்க தீர்மானிக்கிறோன்னு சொல்லும் போது என்ன செஞ்சோம்னா, அங்க குரூட் ஆயில் குறையும் பொழுது இங்கேயும் பெட்ரோல் விலை அடிப்படையில் குறையணும் இல்லைங்களா?
உண்மை உண்மை.
ஆனா இது வரைக்கும் வந்து குறையல. தேர்தல் அறிவித்தவுடன் 2 ரூபா குறையுது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னா, நிறுவனங்கள் இருந்தாலும் கூட தீர்மானிக்கிற சக்தியாக அந்த அரசு தான் இருக்கிறது அப்படின்னு புரியுது.
அதுதான் சார். அதுலயும் கூட 2 ரூபாய் மட்டும் தான் அவங்களால குறைக்க முடிஞ்சது ஒரு பார்வையா இருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, 2021 மேனிஃபெஸ்டோல முதல்வர் அவர்கள் வந்து தெளிவா சொல்லியிருந்தாரு, 5 ரூபாய் குறைக்கப்படும் சொல்லி சொன்னார். 2024 நாடாளுமன்ற எலெக்ஷனே வந்துருச்சு. இது வரைக்கும் அதுக்கான ஒரு எந்த வகையான முயற்சிகளும் எடுத்த மாதிரி தெரியல. ஒண்ணு. அண்ட் 2021 மேனிஃபெஸ்டோல முதல் கையெழுத்து நீட் ஒழிப்புனாங்க சார். அது இன்னும் அப்படியே பெண்டிங்லேயே இருக்க மாதிரி இருக்கே சார்.
இல்ல, நீட்டு ஒழிப்பது என்பது அதாவது ஒரு அரசு சட்டத்தை வந்து ஒரு மாநில அரசு மிக எளிதாக தகர்க்கலாம் முடியாது.
கரெக்ட்.
ஆனா போராடலாம்.
அப்போ மேனிஃபெஸ்டோலயே போட்டுக்கூடாது இல்லைங்களா?
ஆமா, அது என்னன்னு சொன்னீங்கன்னா, முடிந்தவரை அதாவது அரசியல் கட்சிகளை நீங்க வந்து ஏதோ கொள்கை சித்தாந்தம் உடையவர்கள் போல பார்க்க கூடாது.
உண்மை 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 உண்மை
அது அடிப்படையிலே தவறு. என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, எது வந்து அந்த சென்சிட்டிவ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்போ இப்ப சென்சிட்டிவ் ப்ராப்ளம் என்னென்ன இருக்குது? சுங்கச்சாவடிகள் பார்த்தா எல்லாருக்கும் தினந்தோறும் பேசிட்டு இருக்க ஒரு பிரச்சனையா இருக்கு.
உண்மை உண்மை
பெட்ரோல் டீசல் விலை தினந்தோறும் மக்கள் பேசிட்டு இருக்கிற பிரச்சனையா இருக்கு.
சார். நம்ம கார் எடுத்துட்டு இங்கேருந்து மதுரை போயிட்டு வர்றதுன்னா அப்ராக்சிமேட்டா சுங்கச்சாவடிக்கு மட்டுமே 2300 ரூபா ஆகுதா இல்லைங்களா சார்?
ம் ம்
அப்ராக்சிமேட்டா. இது எல்லாருமே உலகறிந்த விஷயம். தமிழகத்துல மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க சுங்கச்சாவடிகள் ஆகுது. இதை திடீர்னு ஏன் சார் எலெக்ஷன் நேரத்துல மட்டும் இது கான்சன்ட்ரேட் பண்றாங்க, மிச்ச நேரத்துல பேச மாட்டாங்க?
அதான் இப்போ அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில் அந்த உணர்ச்சிகரமான தகவல்களை வந்து அந்த சமயத்துல தட்டி விடும்போது ஒருவேளை ஒரு எல்லாருக்குமே ஒரு இயல்பா நடந்துருமோ, சரி முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
மத்திய கட்சி மேல ஒரு எதிர்ப்பு வரும், அதனால.
ஆமா, எதிர்ப்பு வர்றதோடு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே வந்து இது நடந்துட்டா நல்லது இல்ல அப்படி அந்த இயல்பான மக்களுக்கான சிந்தனை இருக்கு இல்லைங்களா?
உண்மை உண்மை. கண்டிப்பாக
அந்த அரசியல் அப்படிங்கிறது கிடையாது. அரசியல் என்பது இப்பொழுது கிடையாது. 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அரசியல் அப்படிதான் இருந்தது. சாணக்கியன் சொல்றான், மாக்கியவல்லி என்ன சொல்றான்னு சொன்னா எல்லாருமே வந்து மக்களுடைய ஆசையை தூண்டி விடுவது, மக்களை கட்டுப்படுத்துவது.
கண்டிப்பாக.
அப்ப மக்களை கட்டுப்படுத்துவதற்கு என்ன பண்ணா அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா கோடிக்கணக்கான மக்கள் இருந்தாலும் கூட அரசியலில் நேரடியாக தலையிடுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க?
கம்மிதான் சார்.
நீங்க பார்த்தோன்னு சொன்னீங்கன்னா நம்முடைய அரசியல் ரீதியான போராட்டங்கள், பெட்ரோல் விலை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 200 பேர் இல்ல ஒரு 25 பேர் ஒரு சாலையில் முழக்கம் இருந்தா அந்த பக்கம் பேருந்துல போறவங்க சொல்லுவாங்க, இவனுக்கு வேற வேலையே கிடையாது, ஆனா உனக்கான பெட்ரோல் விலை குறைப்பதற்காக தான் 25 பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைப்பாடு இருக்கு இல்லைங்களா? அந்த நிலைப்பாடு வந்து இப்ப நிறைய பேர்னா நம்ம அரசியல் சாராமல் இருப்பது, அரசியல் சாராமல் இருப்பவர்கள் சொல்லக்கூடிய பேச்சு. ஆனால் அரசியல் சாராமல் இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய அந்த சொற்கள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் அரசியலை வந்து நிலைப்படுத்தும்.
உண்மை.
அப்ப அரசியலை நிலைப்படுத்துவதற்கு அரசியல் சாராமல் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அரசியல் இருக்கு பாருங்க, அதுதான் உயர்ந்த அரசியல்.
பயமான அரசியல்.
ஆமா, அது வந்து எந்த நிலையில் எப்போது என்ன நடக்கும் தெரியாது. ஏன்னா இப்ப என்ன சொல்லுங்க, மாணவர்களுக்கு அரசியல் வேண்டாம், ஆசிரியர்களுக்கு அரசியல் வேண்டாம், மருத்துவர்களுக்கு அரசியல் வேண்டாம்.
இப்போ ஆசிரியர்கள் அரசியல் வேண்டாம்னு சொன்னீங்களே ஐயா, முந்தா நாள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆசிரியர் கூட்டமைப்பு அவங்க வந்து தேர்தல் கமிஷனுக்கு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. என்ன கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களும் தேர்தலில் போட்டியிட வேண்டும், அதுக்கு வந்து ஒரு மனு கொடுக்குறாங்க.
நீங்கள் பேசுவதை போல ஆசிரியர்கள் மட்டும் சொல்கிறீர்களா, இல்லாவிட்டால் அரசு ஊழியர்கள் சொல்கிறீர்களா என்று தெரியவில்லை. ஆனால் இந்திய அரசியல் சட்டத்தில் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்பது அரசு ஊழியர்களுக்கு பொதுவான நிலைப்பாடாக இருக்கிறது. இது நிலைப்பாடை கடந்து நாம் பார்த்தோம் என்றால் ஒவ்வொருவருக்கும் அரசியலில் தலையிடுவதற்கான உரிமை இருக்கிறது. இந்த ஆசிரியராக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள் யாராக இருக்கட்டும், இந்த அரசின் அல்லாவிட்டால் இந்த மக்களின் அங்கமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அரசு ஊழியர்கள் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்பது அரசு சார்பு நிலை இருக்கக்கூடாது என்பதற்காக மட்டுமல்ல, இவர்கள் ஒரு கட்சி அரசியல் செய்யக்கூடாது என்பதில் ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், அவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு கட்சி அரசியலில் இருக்கிறார்கள் என்பதை நாம் மறுத்துவிட முடியாது. அவர்கள் எங்கு இருந்தாலும் அந்த களப்பணியிலே தன்னுடைய அரசியல் கட்சி நிலைப்பாட்டை எடுத்துப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்தத்தான் செய்கிறார்கள். அரசு ஊழியர்கள் கட்சி அரசியல் எடுக்கக்கூடாது என்பது சொல்வது வேண்டுமானால் சரியாக இருக்கலாம். ஆனால் ஆசிரியர்களாகட்டும் அரசு ஊழியர்கள் அரசியலிலே ஈடுபடக்கூடாது என்பதை வந்து நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அவர்களுக்கான என்ன தேவை இருக்கிறதோ அவர்கள் போராட்டத்தின் மூலம் தான் வெற்றி கொள்ள முடியும். அப்படி அந்த போராட்டத்தை வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு அரசியல் தேவை. போராட்டம் என்பதும் வாழ்க்கை என்பதும் வாழ்வியல் என்பதும் கற்றுத்தருதல் என்பதும் ஏற்றுக்கொள்ளுதல் என்பதும் அனைத்தும் அரசியல் நிலைப்பட்டதுதான். நீங்கள் சொல்வதைப் போல அவர்கள் ஒரு கட்சி அரசியல் சார்ந்து இருக்கக்கூடாது என்று சொல்வது சரியான கருத்தாக இருக்க முடியும். ஆனால் அரசியலே ஒரு ஆசிரியருக்கு வேண்டாம் என்பது சொல்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல.
ஐயா நன்றி. இந்த விஷயத்தை தான் நாங்கள் பறைசாற்றணும்னு நினைக்கிறோம். இன்னொன்று விஷயம், முக்கியமான விஷயம், இப்போ பாஜகவோட கூட்டணி தமிழகத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவது மிகப்பெரிய கூட்டணியா பார்க்கப்படுது. ஆனால் எடப்பாடியார் அதிமுக அணி வந்து எல்லா விஷயங்களும் கொஞ்சம் பின்தங்கி இருக்க மாதிரி இருக்கு. அதே மாதிரி சர்வே ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களோட விழுக்காடு மேக்சிமம் 27% வந்தால் பெரிய விஷயம் சொல்றாங்க. இப்படி இருக்கையில திமுகவுக்கு கிட்டத்தட்ட 25ல இருந்து 28 சீட்டு கேரண்டி அப்படிங்கிற மாதிரி திரு மோடி அவர்கள் அவர் ஒரு வாக்குறுதி மோடி கேரண்டின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 12 சீட்டு வந்து கேரண்டியா வர மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா, எக்ஸாக்ட் டேட்டா வச்சு பார்க்கும்போது திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்கு. கம்பல்சரி 28ல இருந்து 30% 30 சீட்டு ஒரு கேரண்டியா வராங்க. ஆனால் இப்போ அதிமுக இந்த ரேஸ்ல இருக்கா இல்லையா, உங்களோட பார்வை?
தமிழக அரசியலை நன்றாக தெரிந்த பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அதிமுக என்பது ஒரு மிக பிரம்மாண்டம்.
உண்மை உண்மை.
நான் பல நேரங்களில் பார்த்திருக்கின்றேன்.
திமுக விட அதிக தொண்டர்கள் உள்ள ஒரு கட்சி
தொண்டர்கள் மட்டுமல்ல, அந்த கட்சியின் மீது பற்றுதல் கொண்டவர்கள் சாமானிய மக்கள். நீங்கள் எங்கே ஓட்டு கண்ணை மூடிக்கொண்டு காலையில் வாக்குச்சாவடிக்கு சென்றால் ரெட்டலையில் ஓட்டளிக்கும் மக்கள் வந்து பெரும்பான்மையாக அதிமுகவில் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்.
அவர்கள் யார் இருக்கிறார்கள், அவர்கள் அதிமுக, அவர்களுடைய தலைவர் இவரா அவரா, அதெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் அதிமுக ரெட்டை இலை. எம்ஜிஆர் சொல்கிறார் என்ற நிலைப்பாடு இன்று வரை குக்கிராமங்களில் பரவி கிடக்கிறது. ஆக நீங்க நகர அரசியலை பார்த்துவிட்டு நகரத்தில் இப்படி இருக்கிறது இவரெல்லாம் சொல்றாங்க அப்படியே சொல்றாங்க.
ஒருவேளை
திமுகவுடைய வலிமை என்னதுன்னா அவங்க வந்து ஆட்சியில இருக்கிறாங்க. திமுகவோட கூட்டணி பார்த்தோம்னா சிதையாம இருக்காங்க. எல்லா கட்சிகளுக்கும் உதவியா வந்து ஒரு ஒரு அந்த வாக்கு வங்கி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளுக்கு திருமாவளவனுக்கான ஒரு வாக்கு வங்கி.
அதுதான் கரெக்டா அந்த பாயிண்ட் வந்துட்டீங்க ஐயா. நமக்கு கிடைச்ச ரிப்போர்ட் படி பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களுக்கு வந்து சிதம்பரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்கள் அங்க நின்னால், நேத்து நமக்கு அங்கு கள நிலவரம் கிடைத்த தகவல், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த இடம் ஒதுக்கப்பட்டால் திருமாவளவன் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கும் என்ற ஒரு ஆணித்தரமான தகவல். அதே பாஜக சார்ந்தவர்கள் போட்டியிட்டால் திருமாவளவன் அவர்களுக்கு ஈஸியாக வின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி கருத்து. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ நமக்கு வந்து ஐயா ராமதாஸுடைய அரசியல் போக்கு அந்த அவர்கள் சார்ந்த ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி தோழர் இரண்டு நிலையில் இருக்கிறார். இவர் பெரும்பான்மையான பாட்டாளி மக்கள் கட்சி தோழர்கள் அதிமுகவோட கூட்டணியை ஆதரிக்கிறார். இவர்கள் bjp கூட்டணியை தேர்வு செய்ததற்கான பின்னணி பற்றி விமர்சிக்காத காரணமே இல்லாமல் அதை பற்றி விமர்சனங்கள் வர தொடங்கி இருக்கிறது. இந்த வட மாவட்டங்களில் பொறுத்த மட்டில் ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய பிரம்மாண்டம், பெரிய வாக்கு வங்கி, அவளை தவிர்த்த அரசியல் கிடையாது என்ற நிலைப்பாடெல்லாம் இருந்தது.
நான் தங்கள் கருத்தை ஏற்கிறேன். நேற்று கூட திரு காடுவெட்டி, முன்னாள் மறைந்த காடுவெட்டி குரு அவர்களின் மகள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோட இணைந்ததில் உடன்பாடு இல்லை என்ற ஒரு கருத்து. இதே காடுவெட்டி உயிரோடு இருந்திருந்தால் கண்டிப்பாக இதை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார், எதிர்த்திருப்பார் சொல்றாங்க. ஸோ நீங்க சொல்ற கருத்து அந்த கருத்தும் நேர்லி ஒட்டு போகுது. ஆனாலும் கூட அன்புமணி அவர்கள் ஏன் திடீரென்று இந்த முடிவு எடுத்திருப்பார் என்பது ஒரு ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால் மில்லியன் டாலர் கொஸ்டின் ஆக இருக்கு.
நீங்க தேர்தல் அரசியல் பார்த்தால் இது சமரசத்திற்குரியதுதான்.
தன்னை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், தனக்கான அரசியல் நிலைப்பாட்டை உள்வாங்கிக் கொள்வதுடன் நிலைத்து நிற்க வேண்டும். அதை விட தன்னை காப்பாற்றிக் கொள்வது, தன் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல்வேறு நிலைப்பாடுகள் இருக்கிறது. 67 தேர்தல் நடைபெற்ற போது
தன்னை காப்பாற்றிக் கொள்வது என்பது அதுல சூட்சம் ஏதோ இருக்க மாதிரி இருக்கு.
கட்டாயமா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 60 கட்டாயமா சிபிஐ வழக்கு ஒரு வழி இருக்குது, அதை குறித்து பேசியிருக்கலாம்.
அவர் ஏதாவது வழக்குல ஏதாவது சிக்கி இருக்காரோ?
முன்னாடி ஒரு காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நேர்மையா நம்ம தேர்தல் களத்தில் சந்திக்கலாம் நிலைப்பாடு இப்பொழுது கிடையாது. நான் ஆட்சிக்கு வந்தேன்னு சொன்னா உன்னை பார்த்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாடுகள் ஈடு கிடையாது.
இடி அமைச்சிருவேன்,
இங்க இருந்தாலும் லஞ்ச ஒழிப்புத்துறை போவதான் செய்வாங்க. யார் யாருடைய எல்லை இருக்கிறதோ, அதிகார எல்லை இருக்கிறதோ அந்த எல்லைக்கு உட்பட்ட வேலை செய்தான் தீர்வார்கள். தேர்தல் அரசியல் வந்து 1967 மிகப்பெரிய எதிரியாக இருந்த சுதந்திரா கட்சியோடு அண்ணா கூட்டு சேர்கிறார். எல்லாம் சொல்றாங்க, எப்படி முஸ்லீம் லீக் கூட கூட்டு வைக்கிறார், எப்படி இதெல்லாம் சாத்தியப்படும்? அவரோட மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி வருகிறது. இப்ப இவரெல்லாம் சேர்ந்து காங்கிரஸ் எதிர்க்கிறார்கள். அப்ப ஒரு மையப்புள்ளியை சேர்ந்து எதிர்ப்பதற்காக ஒரு நிலைப்பாடு என்பது அதற்காக தன்னை முடிந்தவரை கூழாக்கி கொள்வது, அதற்கு அரசியல் கட்சிகள் தயாராக இருக்கிறார்கள்.
வளைந்து கொடுப்பது.
தன்னை நிலைப்பாடு, அதாவது இந்த தண்ணியை போல எந்த வடிவத்தில் ஊற்றினாலும் அந்த வடிவமாக மாறியது.
ஓகே.
அதுக்கு வந்து ஏன்னா 70, 75, 74, 75 காலகட்டங்களில் 75ல திமுகவுடைய ஆட்சி கலைக்கப்படுது. கலைக்கப்பட்டு எமர்ஜென்சி நிலைனா வந்து இந்த உலகத்துல இந்தியாவுல வந்து அதுவும் நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எமர்ஜென்சில வந்து ஒரு திமுக குடிக்கம்பம் கூட கிடையாது.
ஆமா, கிடையாது.
அடுத்து யாரெல்லாம் லாண்டரிக்கு வந்து திமுக கார வேட்டி போட்டாங்களோ லாண்டரிகளை திரும்ப போய் வாங்கல. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது. இந்த நிலையிலிருந்து காலம் கடந்த பிறகு 80களில் கலைஞர் ஒரு மேடையில் சொல்கிறார், நேருவின் மகளிர் இளையாட்சி தருகை என்று சொல்கிறார்.
ஆமா,
ஆக அரசியல் என்பது மாறக்கூடியது.
உண்மை உண்மை.
அப்ப காலத்திற்கு ஏற்றவாறு இந்த சூழலை தக்க வைத்துக் கொள்வதற்காக அதற்கு என்ன செய்யலாம் என்பதை நிலைநிறுத்துவதற்கான ஒரு அரசியல். அரசியல் வந்து கொள்கையும் சித்தாந்தம் உள்ள அரசியல் கிடையாது. அப்படி கொள்கையும் சித்தாந்தம் அரசியல் தேவைன்னா இப்ப கம்யூனிஸ்டுகள் திமுகவோட கூட்டணியில் இருக்க முடியாது,
அப்ப தமிழ்நாட்டுல எந்த கட்சிக்கும் கொள்கை இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்?
நிச்சயமா கிடையாது. கொள்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாம பார்க்கறது குறைந்தபட்ச கொள்கை இருக்கா அதை தான் பார்க்க முடியுமே தவிர நிறைவான சித்தாந்தவாதிகளா அவர்கள அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் பெரியாரை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்லிச்சுன்னு சொன்னா நாத்திகம் பேசணும், இறை மறுப்பு பேசணும், தனிநாடு கேட்கணும். திமுக தயாரா கிடையாது. அவங்க பெரியார் சித்தாந்தத்தில் வர முடியாது.
அண்ணாதுரை கேட்டவர் தானே? அண்ணாதுரை முன்காலத்தில் கேட்டது தானே சார்?
ஆமா, அண்ணாதான் அதுல இருந்து மறுவுறாரு. ஒரு ஒன்றே குலம் ஒருவனை தேவன் என்பதும் திராவிட நாடு தேவை அப்படியே இருக்கிறது, அது இன்னும் அற்றுப்போகவில்லை என்பதும் அண்ணா சொன்னதுதான்.
ஆமா.
அதன் பிறகு 49க்கு பிறகு அவர்கள் கட்சி தொடங்கிய பிறகு இந்த கொள்கைகள் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்கள் சமரசமாக போய்தான் தீர வேண்டும். சமரசப்படுத்திக் கொள்ளாவிட்டால் நீங்கள் அரசியலில் ஆட்சி அதிகாரத்தை பெற முடியாது. நீங்கள் யாரெல்லாம் உங்களுக்கு செலவு செய்தார்களோ ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அவர்களுக்கு கைமாறு நீங்கள் செய்துதான் தீர வேண்டும்.
நன்றி ஐயா, தங்கள் வருகைக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி.
போஸ் தமிழ் மீடியாவை நீங்கள் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டும். போஸ் தமிழ் மீடியா, அது நம்முடைய தமிழ் மீடியா.
போஸ் தமிழ் மீடியா நம்ம சேனல் கட்டாயம் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்தி விடுங்க, ஆதரவை தாங்க.